புனித மார்க்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வசனங்கள் 29 முதல் 39 வரை. இயேசுவும் சீடர்களும் தொழுகை கூடத்தை விட்டு வெளியே வந்து யாக்கோபு, யோவானுடன் சீமோன், அந்திரேயா ஆகியோரின் வீட்டிற்குள் சென்றார்கள். சீமோனுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார். உடனே அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள். இயேசு அவர் அருகில் சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். மாலை வேளையில் கதிரவன் மறையும் நேரத்தில் நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள். நகர் முழுவதும் வீட்டு வாயில் முன் கூடியிருந்தது. பல்வேறு பிணிகளால் வருந்திய பலரை அவர் குணப்படுத்தினார். பல பேய்களையும் ஓட்டினார். அந்த பேய்கள் அவரை அறிந்திருந்ததால் அவற்றை அவர் பேசவிடவில்லை. இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடிச் சென்றார்கள். அவரை கண்டதும், எல்லாரும் உம்மை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். அதற்கு அவர், நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம் வாருங்கள், அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும், ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் கலிலேய நாடு முழுவதும் சென்று அவர்களுடைய தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி பேய்களை ஓட்டி வந்தார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவிலே என் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நாம் கேட்ட வாசகம் மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 1, 29 முதல் 39 வரை நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த வாசகத்திலே நாம் இன்றைக்கு குறிப்பாக தியானிக்கப் போகிற இறைவார்த்தை, இயேசு விடியற் காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். இதைத்தான் இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். பாருங்கள், இயேசு கடவுளுடைய மகன், அவர் கடவுள். ஆனால் அவர் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவர் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே அவர் செபிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம்.
இந்த ஜெபத்தினுடைய வல்லமையை குறித்துத்தான் இன்றைக்கு நாம் விவிலியத்திலே இருந்து நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது நாம் பார்க்கிற நிகழ்ச்சி விடுதலை பயணம் 17வது அதிகாரத்திலே அங்கே மோசே இஸ்ரவேல் ஜனங்களை தலைமை வழிநடத்தி வருகிற, தலைமை ஏற்று வழிநடத்தி வருகிற அந்த பயணத்திலே ஆங்காங்கே அவர்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த விடுதலை பயணம் 17வது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேலருக்கும் அமலேக்கியர்களுக்கும் இடையே போர் ஏற்படுகிறது. அப்படி போர் ஏற்படுகிற பொழுது அந்த மோசே என்ன செய்கிறார் தெரியுமா? யோசுவாவை அனுப்பி, நீ நமது ஆட்களை திரட்டி கொண்டு அந்த அமலேக்கியரோடு நீ போரிடப்போ, நான் என்ன செய்ய போகிறேன் என்றால் இந்த மலை மீது ஏறி ஆரோனையும் கூரையும் என்னோடு அழைத்துக் கொண்டு நான் இந்த மலை மீது நான் செபிக்கப் போகிறேன் என்று சொல்கிறார். அப்படியா இந்த இருவரையும் அழைத்துக் கொண்டு இவர் மலை மீது ஏறி போகிறார். இந்த யோசுவா தனது ஆட்களை எல்லாம் திரட்டி கொண்டு இந்த அமலேக்கியரோடு போரிடப் போகிறார். இந்த மலை மீது ஏறி அவர் இரண்டு கரங்களையும் அவர் உயர்த்தி தந்தையாகிய கடவுளை நோக்கி இந்த இஸ்ரவேல் மக்களுக்காக அவர் ஜெபிக்கிறார். என்ன நடக்கிறது பாருங்கள். இவர் எப்பொழுதெல்லாம் கைகளை உயர்த்தி இருக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அந்த இஸ்ரவேல் மக்கள் அமலேக்கியரை வென்றெடுக்கிறார்கள். சோர்வினால் இவர் கைகள் கீழே இறங்குகிற பொழுது, தாழ்கிற பொழுது அந்த அமலேக்கியர் அவர்கள் மேலோங்குகிறார்கள், அவர்கள் ஜெயிக்கிறார்கள். ஆகவே இதை பார்த்த அந்த கூரும் ஆரோனும் என்ன செய்கிறார்கள்? அந்த மோசேயினுடைய இரண்டு கரங்களுக்கும் கீழாக இரண்டு பாறைகளை வைத்து அந்த கரங்கள் அப்படியாய் உயர்ந்திருக்கும்படியாய் வைக்கிறார்கள். ஆகவே பொழுது சாயும் வரை மோசே தனது கரங்களை உயர்த்த வண்ணமாய் செபித்துக் கொண்டே இருக்கிறார். பொழுது சாய்கிற பொழுது இறுதியாக இஸ்ரவேலர்கள் அந்த அமலேக்கியர்களை வென்றெடுக்கிறார்கள். அந்த போரிலே அவர்கள் ஜெயிக்கிறார்கள். இன்னொரு நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள். 1 சாமுவேல் 7வது அதிகாரத்திலே இதே போல இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தியருக்கும் இடையே அங்கே ஒரு பிளவு, ஒரு போர் ஏற்படுகிறது. மிஸ்பா என்கிற இடத்திலே இந்த இஸ்ரவேல் மக்கள் கூடியிருக்கிறார்கள் என்பதை கேட்ட இந்த பெலிஸ்தியர்கள் அந்த மிஸ்பா என்கிற நகரத்தை நோக்கி இவர்களை தாக்குவதற்காக வருகிறார்கள். அப்பொழுது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் கலக்கமுற்று அந்த சாமுவேலிடம் சென்று அவர்கள் சொல்லுகிறார்கள், ஐயா எங்களுக்காக நீங்கள் செபியுங்கள் என்று சொல்லி. அப்படியாய் அவர் செபிக்கிற பொழுது என்ன நடக்கிறது பாருங்கள். விண்ணிலிருந்து அந்த பெலிஸ்தியர்கள் மீது இடி மின்னல் இறங்கி வருகிறது. அந்த இடியும் மின்னலும் அங்கே இறங்கி வந்து அவர்களை கலங்கடிக்க செய்து அவர்கள் விரட்டப்பட்டு அவர்கள் ஓடுகிறார்கள். இப்படியாய் அங்கே அந்த சாமுவேலினுடைய ஜெபம் அன்றைக்கு அந்த இஸ்ரவேல் மக்களை அந்த பெலிஸ்தியரிடமிருந்து அவர்களை காப்பாற்றியது. அதே போல 1 சாமுவேல் 1வது அதிகாரத்திலே நீங்க பாருங்கள், அந்த அண்ணா ஒரு குழந்தைக்காக மனம் கசிந்து அங்கே வேண்டுகிறார். அந்த ஏலி கூட நினைத்தார், இவள் ஏதோ மது காலையிலேயே மது அருந்தி விட்டு இவள் உளறிக் கொண்டிருக்கிறாள் என்று சொல்லி. ஆனால் அந்த மனம் கசிந்து அழுத அந்த அன்னாளினுடைய மன்றாட்டை கடவுள் கேட்டார்.
கடவுள் கேட்டு என்ன செய்தார் பாருங்கள். அவர் ஒரு குழந்தையை கேட்டார், உமக்கே கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி அந்த குழந்தையை கொடுத்து அதன் பிறகு இன்னும் 5 குழந்தைகளை அவர் கொடுத்தார். ஆமென். அன்பானவர்களே, நமது ஜெபங்களுக்கு, நமது வேண்டுதல்களுக்கு எவ்வளவாய் நம் ஆண்டவர் செவிசாய்க்கிறவராய் இருக்கிறார். ஜெபத்தினுடைய வல்லமை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் என் அன்பானவர்களே, நமது ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமாயிருக்க வேண்டும்? ஒரு விசுவாசத்தோடு கூடிய ஜெபமாயிருக்க வேண்டும். அந்த மோசே பாருங்கள், அமலேக்கியரோடு இஸ்ரவேலும் அமலேக்கியரும் போரிடுகிற அந்த போர்க்களம் அங்கு இருக்கிறது. அந்த போர்க்களத்திற்கு அவர் யோசுவாவை அனுப்பி விடுகிறார். ஆனால் தான் எங்கே செல்லுகிறார் பாருங்கள், படைக்களத்திற்கு செல்லாமல் ஒரு மலை மீது ஏறி செல்கிறார். அவருடைய விசுவாசத்தை பாருங்கள். அங்கே போர் நடக்கிறது, அமலேக்கியர்கள் இஸ்ரவேலை தாக்க வருகிறார்கள். அவர் அந்த இடத்திற்கு செல்லாமல் அங்கே யோசுவாவை அனுப்பி வைத்து விட்டு இவர் என்ன செய்கிறார் பாருங்கள், ஆண்டவரிடம் அவர் ஜெபிக்க செல்லுகிறார். அந்த போரில் நான் ஆண்டவரிடம் ஜெபித்தால் அந்த போரில் எனக்கு வெற்றியை ஆண்டவர் தருவார் என்கிற அந்த விசுவாசத்தோடு அந்த போர்க்களத்தை விட்டு விட்டார். அவர் ஆண்டவரை தேடி போனார். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் அந்த ஜெபம் வல்லமை மிக்க ஜெபமாக இருக்கும். ஆம் அன்பானவர்களே, நாம் ஜெபிப்போமா இந்த நேரத்தில்? எங்கள் அன்பான ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த நாளுக்காய் இந்த நேரத்திற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நீர் வழி நடத்திய போதெல்லாம் ஆண்டவர், அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து ஏற்பட்டது, எப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு தீங்கு ஏற்பட்டதோ, அப்பொழுதெல்லாம் அவர்கள் உம்மை நோக்கி கதறிய பொழுது, அவர்கள் எத்தனைதான் உம்மை விட்டு விலகி போயிருந்தாலும், அவர்கள் எத்தனைதான் அந்நிய தெய்வங்கள் பின்னால் சென்றிருந்தாலும் கூட, அவர்கள் எத்தனைதான் உமக்கு கீழ்ப்படியாமல் இருந்தாலும் கூட, அப்பா அவர்களுக்காக அந்த மோசே மன்றாடிய பொழுது, அந்த சாமுவேல் மன்றாடிய பொழுது, அப்பா அவர்களை அந்த துன்பங்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் தீமைகளில் இருந்தும் ஆண்டவரே நீர் அற்புதமாய் காத்து எடுத்து அவர்களை அந்த இஸ்ரவேல் தேசத்திற்கு கூட்டி வந்து சேர்த்தீரே அப்பா. இன்றைக்கும் கூட நாங்கள் நீர் படைத்த உமது பிள்ளைகளுக்காக இந்த நேரத்திலே நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ அமைதியில்லாத உள்ளங்கள், எல்லா உள்ளங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அமைதி இல்லாத எல்லா குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அந்த குடும்பங்களிலே நீர் அமைதியை கொண்டு வரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. கணவன் மனைவிக்கு இடையே அமைதி இல்லை என்று சொன்னார், பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையே சமாதானம் இல்லை என்று சொன்னார். அப்பா அந்த குடும்பத்திற்குள்ளாக உமது பிரசன்னம் வரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உமது பிரசன்னத்தின் வழியாக நீர் கொண்டு வந்த சமாதானம் அங்கே நிறையும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, யாரெல்லாம் பயங்களோடும் கவலைகளோடும் கண்ணீர்களோடும் சந்தேகங்களோடும் மன அழுத்தங்களோடும் குற்ற உணர்வுகளோடும் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆண்டவரே நீர் ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் தீய நாட்டங்களுக்கும் பாவ நாட்டங்களுக்கும் அடிமையாய் இருக்கிறார்களோ, இந்த பழக்கத்திலே இருந்து என்னால் விடுபட முடியவில்லையே என்று நினைக்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் அந்த தீமைகளிலிருந்தும் தீய நாட்டங்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் பாவ நாட்டங்களிலிருந்தும் விட முடியாத அந்த பழக்க வழக்கங்களிலிருந்தும் ஆண்டவரை விடுபடுவதற்கு ஆண்டவரை நீர் ஆற்றலை கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவர். நோயுற்று இருக்கிறவர்களுக்கு நல்ல உடல் நலத்தை நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவர். உமது பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் நீர் கைவிட மாட்டீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் எல்லோரும் நீர் படைத்த பிள்ளைகள் ஆண்டவரே, நீர் உருவாக்கிய மக்கள் ஆண்டவரே, உமது பிள்ளைகள் ஆண்டவரே, உமது நாமத்தை அறிந்த பிள்ளைகள் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய எல்லா கவலைகளையும் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் ஆண்டவரே நீர் அறிந்தவராயிருக்கிறீர். அவர்களுடைய எல்லா மன்றாட்டுக்களையும் உள்ளத்தினுடைய ஆழத்தில் இருக்கிற எல்லா மன்றாட்டுக்களையும் உமது பாதப்படிகளில் வைக்கிறோம். விண்ணப்பத்தை கேட்கிற நீர், பதில் கொடுக்கிற நீர், இவர்களுக்கு எல்லா நலன்களையும் நீர் பொழும்படியாய் செபிக்கிறோம். இந்த மன்றாட்டை எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.